ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, EMIல தங்க காயின் இல்லைன்னா நகை அப்புறம் வந்து இடம் வந்து வாங்கலாமா அப்படின்னு வந்து பார்க்க போகிறோம். ஸோ கோல்டு சேவிங் டிப்ஸாகவும் வந்து நான் வந்து சொல்ல போகிறேன், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒருத்தவங்க வந்து EMIல வந்து வாங்க வேண்டாம், தேவையில்லாமல் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து போயிட்டே இருக்கும், அதுக்கப்புறமா வந்து கையில் வந்து சேவிங்ஸ் வந்து இருக்காது அப்படின்ற பட்சத்தில் EMIல வாங்குறதுக்கு நிறையவே வந்து யோசிப்பாங்க. பட் வந்து நம்ம அதை வந்து எப்படி நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்றதுல தான் இருக்குது, சரிங்களா? இப்போ 2009இல் வந்து எனக்கு வந்து மேரேஜ் ஆச்சு. நம்ம வீடியோஸ் வந்து கண்டினியூவாக பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ அப்போ வந்து என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஹஸ்பண்ட் வீட்டிலேருந்து போட வேண்டிய பட்டு புடவை 25 சவரன், ஸோ 25 ரூபாய், அப்புறம் வந்து ப்ளஸ் வந்து 2.5 சவரன் நெக்லஸ் வந்து 50,000 டெபிட்டோட தான் ஹஸ்பண்ட் வந்து கிரெடிட் கார்டு ஸ்வைப் பண்ணி வாங்கினாங்க, சரிங்களா? ஸோ 2009லேயே வந்து எனக்கு 50,000 வந்து கடன் வந்து இனிஷியல் ஸ்டேஜஸில் வரப்போ இருந்தது, சரிங்களா? அப்புறம் வந்து 2010இல் வந்து நான் என்ன ஆச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஆனிவர்சரிக்கு 1.25 பவுன் கம்பல் வந்து கிரெடிட் கார்டில் தான் ஸ்வைப் பண்ணி எடுக்கிறாங்களே ஹஸ்பண்ட். அப்போ வந்து கொஞ்சம் ரொம்ப ரேட் வந்து கம்மி தான். வந்து ஒரு கிராமே வந்து எனக்கு தெரிஞ்சு பார்த்திங்கன்னா 2500 ரூபா, இல்லைன்னா 2000 ரூபா, இல்லைன்னா 1850 ரூபா, 2000 ரூபா அந்த ரேஞ்சில் தான் இருந்தது. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி நான் டெபிட் கார்டை மூலியமாக வச்சு நகைகளை வந்து எடுக்க ஆரம்பித்தேன். ஸோ அதுக்கப்புறமா நம்மளுக்கு ஒரு டெபிட் இருக்கும்போது தான் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, சிக்கனம், அந்த கடனை வந்து அடைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சிக்கனமாக வந்து செலவு பண்ண ஆரம்பித்தோம். ஸோ என்னோடய லைஃப் ஸ்டைல் முறையில் தான் உங்கள் கூட வந்து நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன், சரிங்களா? ஸோ நம்ம சேர்த்து வைக்கணும் அப்படின்றத வந்து எடுத்தோம்னா நம்மளுக்கு வேறு எதனா நம்ம செலவு வரப்போ அந்த சேவிங்ஸ்லேருந்து எடுக்க வேண்டிய நிலமை வந்து வரும். அதனால் நாங்கள் வந்து எப்போவுமே வந்து இந்த கிரெடிட் கார்டு வந்து ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணி நாங்கள் வந்து இந்த கடனை அடைச்சதே வந்து ரெண்டாவதும் அதே மாதிரி வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இது நல்லாவே வந்து எங்களுக்கு வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் 2011இல் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஜுவல் லோன் வந்து வச்சுட்டு வந்து நம்ம வந்து பாண்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம், கோல்டு பாண்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறோம். அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, மறுபடியும் வந்து அது வந்து எங்களுக்கு சரியாக வந்து ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ கோல்டு பாண்ட் வந்து ரெடியூஸ் ஆகிட்டே இருந்துச்சு. ஸோ ரொம்ப லாஸ் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அந்த கோல்டு பாண்டை வந்து கேன்சல் பண்ணிட்டோம், சரிங்களா? அந்த கோல்டு நகை கேன்சல் பண்ணிவிட்டு அந்த அமௌண்ட் வந்து என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் வந்து கோல்டு ரேட்டு கம்மியாக இருக்கு இல்லையா, அதனால் வந்து போட்டுக்கிறதுக்கு ஒரு 8 சவரன் மாங்காய் மாலை வந்து நான் வந்து அப்பயே வந்து பர்ச்சேஸ் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.75 லட்சத்தில் வந்து நான் 8 பவுன் மாங்காய் மாலை வந்து அன்னைக்கு ரேட்டில் இருக்கும்போது நான் வந்து வாங்கினேன். ஸோ வந்து எனக்கு ரொம்ப கம்மியிலேயே நான் வந்து கொஞ்சம் நகைகள்லாம் வந்து சேர்த்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அதுக்கப்புறமா என்ன பண்ணோம், ஸோ நகை தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேண்ட் வந்து ஒரு 7 லேக்ஸ்க்கு வந்து ஜுவல் லோன் கொடுத்து தான் வந்து பிளான் பண்ணுறேன். ஸோ 2012இல், சரிங்களா, 2012இல் வந்து ஜுவல் லோன் வச்சு லேண்ட் வந்து நாங்கள் வந்து வாங்குகிறோம். ஸோ வீடு இல்லை இல்லையா, ஸோ ரெண்டட் ஹவுஸில் தான் வந்து ரெண்ட்டு கொடுத்துக்கிட்டு இருந்துகிட்டே இருக்கும்போது லேண்ட் வந்து 7 லேக்ஸ்க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் என்னோட நகையை வச்சு தான் வந்து இது பண்ணுறோம். ஸோ அதுக்கப்புறமா வந்து 2013இல் வந்து ஹோம் வந்து ஹவுஸ் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறோம். இது எப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து நம்மளுக்கு ஜுவல்ல இந்த 7 லேக்ஸே வந்து அடைக்கல, அதனால வந்து பர்சனல் லோன் மூலியமாக வந்து நாங்கள் வந்து இடம் வந்து ஹவுஸ் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறோம். ப்ளஸ் வந்து எங்கள் வீட்டில் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறாங்க, அவங்க வீட்லேயும் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால் வந்து ஒரு 1800 ஸ்கொயர் ஃபீட்டு, 1800 ஸ்கொயர் ஃபீட்டை ரெண்டு போர்ஷனாக போட்டு, ஸோ ஒன்று வந்து நாங்கள் இருக்க, ஒன்று வந்து ரெண்ட் பேசிஸில் வந்து விடுறோம், சரிங்களா? ஸோ ரெண்டு போர்ஷன் வந்து டபுள் டபுள் பெட்ரூமாக வந்து கன்சிடர் பண்ணி ஃப்ரண்ட்டில் நாங்களும் பேக்கில் வந்து ரெண்ட்டுக்கும் வந்து விடுற மாதிரி ஐடியா பண்ணி கட்டிட்டோம், சரிங்களா? 2014இல் இதுதான் வந்து எங்கள் லைஃபோட டேர்னிங் பாயிண்ட்னே சொல்லலாம். ஸோ 2014இல் துபாய்க்கு வந்து ஹஸ்பண்ட் வந்து ட்ரைனிங் ஒரு மாதத்துக்கு வந்து போகிறாங்க, சரிங்களா? ஸோ இது பர்சனல் லோனும் இருக்குது, அதுக்கப்புறமா வந்து இந்த 7 லேக்ஸ்க்கு வந்து இதுவும் இருக்குது. ஜஸ்ட் ஃபார் ஒரு ட்ரைனிங் தான் வந்து போகிறாங்க. ஸோ இது வந்து எல்லார் லைஃப்லேயுமே வந்து நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு மாதிரி லைஃப் ஸ்டைல் வந்து அமையும். எங்களுக்கு வந்து அப்ராட் போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து ஏற்பட்டுச்சு. ஸோ அதை வந்து நம்ம வந்து கிராஸ் பண்ணிக்கணும். அதனால் நாங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டோன்னே வச்சுக்கலாமே. ஸோ அதுக்கப்புறமா வந்து ட்ரைனிங் போயிட்டு வந்தாங்க இல்லைங்களா, அந்த ட்ரைனிங்லேயே வந்து வரப்போ அவங்க ஹையர் அஃபிஷியல் கிட்ட ஜாப் வந்து கேட்குறோம். ஸோ ஜாப் வந்து கேட்கும்பொழுது சரி ஓகே பார்க்கலான்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி அதுக்கப்புறமா வந்து பர்சனல் லோனும் வந்து கொஞ்சம் ஓவர் ஆகிடுச்சு. ஸோ பர்சனல் லோனும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து சேலரியில் வந்து அப்படியே பிடிப்பு போக மிச்சத்தை வந்து லோன் வந்து போயிட்டுருக்குது. ஸோ அதுக்கப்புறமா வந்து அப்ராடில் வந்து வேலை கிடைக்குது. ஸோ ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போயிட்டாங்க. ஸோ வேலைக்கு போயிட்டு அந்த கடனை வந்து ஓவராலாக வந்து முடிச்சிட்டாங்க. முடித்த பிறகு என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2015இல் இது வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணோம் இல்லைங்களா வீடு. அந்த வீடு வந்து ஸோ வந்து அப்ரூவ்டு இல்லை, அன்அப்ரூவ்ட் லேண்டாக வந்து தெரியாமல் வந்து வாங்கியாச்சு. ஸோ வந்து அது வந்து அந்த அளவுக்கு சேஃப் இல்லை அப்படின்றதுனால நாங்கள் என்ன பண்ணுறோம், சென்னை ஏர்போர்ட் கிட்ட நாங்கள் வந்து ஒரு லேண்ட் வந்து வாங்குகிறோம். சரிங்களா? ஸோ லேண்ட் எப்போவுமே வந்து சேஃபர் சைடாக தான் வந்து எல்லாருமே வந்து யோசிப்பாங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் டவுனு, தாம்பரம் தாண்டின்னு வச்சுக்கலாமே. ஸோ தாம்பரம் தாண்டின்ற அப்போ கொஞ்சம் அவுட்டர் தான். சரி, அம்மா வீடு ஏன் நான் வந்து ஏர்போர்ட் நியராகவே வாங்குறேன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா வீடு வந்து அங்கே தான் இருக்குது. ஸோ சப்போஸ் வந்து ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட் வந்து வாங்கி போட்டால் ஃப்யூச்சரில் வந்து நம்ம சேஃபராக வந்து யோசிக்கலாம். அது இல்லைனாலும் இது வந்து நம்மளுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கும் வந்து ஜுவல்லை வந்து கொஞ்சம் சேல்ஸ் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறமா வந்து ஜுவல் லோனுக்கு வந்து கொஞ்சம் கொடுத்துட்டு, அதுக்கப்புறமா ஹஸ்பண்டோட இன்கமில் EMIயாக கன்வெர்ட் பண்ணி ஸோ இடம் வந்து வாங்குகிறோம். ஸோ இதில் வந்து EMIயாக கன்வெர்ட் பண்ணுறோம். ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த ரெண்டு வீட்டு, ஒரு வீட்டில் வந்து நான் இருக்கேன். லேண்டு மட்டும்தான் பர்ச்சேஸ் பண்ணுறோம், கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வந்து எதுவுமே வந்து ஆரம்பிக்கலை. ஸோ இந்த இதுக்கிடையில் ஒரு நாலு வருஷம் கேப் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த கேப்பில் வந்து என்னாச்சு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஸோ ஹஸ்பண்ட் வந்து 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 போயிட்டுருக்குறாங்க. ஸோ இது இந்த லோனும் வந்து போயிட்டுருக்குது. சரி, அதனால் வந்து கொஞ்சம் இவங்க வந்து வந்து போயிட்டுருக்காங்களே, நம்மளும் வந்து பெர்மனெண்ட்டாக வந்து அங்கேயே போயிடலாம், எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு ஒரு 2 இயர்ஸ் வந்து நான் வந்து ஷார்ஜாவில் வீடு எடுத்து ஹஸ்பண்ட் நான் எல்லாருமே வந்து ஃபேமிலியோடு வந்து இருக்கோம். ஸோ அப்போ அந்த ஃபேமிலியோடு இருக்கும்பொழுது வாங்குறது எல்லாமே வந்து பசங்க செலவுக்கு, ஸ்கூலுக்கு, சாப்பாடுக்கு, இதுக்கு எல்லாமே வந்து போயிடுது. ஸோ சேவிங்ஸுன்னு வந்து பெரிய லெவலில் எதுவுமே இல்லை. பட் வந்து ஃபேமிலியாக வந்து சந்தோஷமாக வந்து இருக்கும். ஸோ இதுக்கு இடையில வந்து ஒரு ட்விஸ்ட்டு என்னென்னா, கொரோனா வந்துடுச்சு. ஸோ கொரோனா வந்து சந்தோஷமாக இருந்தாலும், ஸோ இந்த லேண்ட் இருக்கு இல்லையா, ஸோ ஓகே ஓரளவுக்கு நம்ம பார்த்துக்கலான்ற மாதிரி இருந்தாலும், கொரோனா வந்ததால் ஜாப் செக்யூரிட்டி இல்லை அப்படின்றதுனால திருப்பி 2021இல் வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ நம்ம வந்து இங்கே லேண்ட் இருக்கு இல்லையா, அந்த லேண்டை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிவிட்டு அம்மா வீடு பக்கத்துலேயே வந்து இருக்கலாம், நானும் வந்து வந்துடுறேன், நீங்கள் ஃபஸ்ட்டு போங்க, நானும் வந்து வந்துடுறேன், வீடு கட்டிட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறோம். ஸோ இது வந்து எனக்கு வந்து ட்ரீம் ஹவுஸ்னே வந்து சொல்லலாம். இது வந்து எப்படி வந்து கட்டுறோம் அப்படின்னா, ஆல்ரெடி அந்த வீடு இருக்குது. ஸோ அதில் வந்து அது வந்து எனக்கு அசட் ஆகிடுச்சு. அசட் ஆனோன்னா அதுலேருந்து எனக்கு ஒரு இன்கம் வந்து வந்துட்டுருக்குது. ஸோ அதனால் இதை வந்து நம்ம வந்து ரெண்ட்டுக்கெலாம் வேணாம், 600 ஸ்கொயர் ஃபீட் தான், அதனால் வந்து டூப்ளெக்ஸ் ஹவுஸ் மாதிரி வந்து கட்டலாம். டூப்ளெக்ஸ்னால் உள்ளேயே வந்து படி வச்சு ஸோ டபுள் பெட்ரூம் அந்த மாதிரி நம்ம கட்டிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி ஹவுஸ் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண 2021ல் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா லோன் தான். ஸோ இஎம்ஐ தான் வந்து எடுத்து கொஞ்சம் அவருக்கு செட்டில்மெண்ட் வந்து கொடுத்தாங்க. ஸோ அங்கே இங்கேருந்து இங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு வரோம் இல்லையா, சேம் ஓகே ஃபுல்லாகவே வந்து எம்டி ஆயிடுச்சு, எதுவுமே இல்லை. செட்டில்மெண்ட்டும் வந்து வந்துடுச்சு, சேலரியும் வந்து எல்லாமே வந்து இடத்துலையும் வீட்லேயும் வந்து போட்டு வச்சுட்டோம். கையில் வந்து எதுவுமே வந்து காசாகவே இருக்காது. காசை வந்து சேர்த்து வைக்கிறதுக்கு முன்னாடி எங்களுக்கு ஒரு பிளான் வந்து நாங்கள் போட்டுருவோம். ஸோ இது முடிய போகுதுன்னா அடுத்தது என்ன பிளான் இருக்கும் அப்படின்ற மாதிரியே வந்து பிளான் பண்ணிவிடுவோம். ஸோ அதே சேம் திங் தான் இதையும் வந்து நாங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிவிட்டு ஹஸ்பண்டும் வந்து இங்கே வந்து நாங்கள் செட்டில் ஆகிட்டோம். செட்டில் ஆன பிறகு என்ன ஆச்சு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா 2023ல் ஸோ இது இப்போ 2 வீடு இருக்குது. ஸோ வீடு இருக்குது. இந்த வீடை வந்து பசங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் ஆளுக்கு ஒன்று எப்படி இருக்கோ அந்த மாதிரி வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ ஸ்டடீஸ்க்கு அந்த மாதிரி வந்து ஃப்யூச்சர் மேரேஜுக்கு வேணும் அப்படின்ற பட்சத்தில் 2023ல் ஒரு லேண்டு வந்து பர்ச்சேஸ் வந்து பண்ணுறோம். ஸோ கிட்ஸுக்கு ஃப்யூச்சருக்காக. ஸோ ஹஸ்பண்ட்க்கு வந்து இங்கே வேலை வந்துடுச்சு. வேலையை வந்து மாற்றிட்டு இங்கேயே வந்து சென்னைக்கே வந்து வந்துட்டாங்க. அதனால் அவங்க வந்து போகல. ஸோ இந்த லேண்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோனா 1350 ஸ்கொயர் ஃபீட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா கேட்டட் கம்யூனிட்டியில் வாங்கணும், சரிங்களா? கேட்டட் கம்யூனிட்டியில். ஸோ இது வந்து அந்த ஹவுஸுக்கு வந்து ஒரு 2 கிலோமீட்டர் இதுக்கும் அதுக்கும் வந்து கொஞ்சம் நல்லா வந்து கொஞ்சம் டூ வீலர்லேயே வந்து போயிட்டு வந்துடலாம். ஸோ ரெண்டு அசட்டும் வந்து பக்கத்து பக்கத்தில் இருந்துச்சுன்னா ரெண்டுத்தையுமே வந்து பார்த்துக்க முடியும் அப்படின்ற பட்சத்தில் பக்கத்து கொஞ்சம் ஒரு 2.5 அந்த மாதிரி கிலோமீட்டரில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இந்த வந்து லேண்டு மட்டும் வாங்கி போட்டிருக்கோம். இன்னும் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் எதுவுமே பண்ணவே இல்லை. கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண வேணாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இப்போ 2025 வரைக்குமே நாங்கள் வந்து இஎம்ஐ வந்து பே பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதுதான் வந்து என்னோட அசம்ஷன், என்னோட கேல்குலேஷன். இப்போ வந்து இஎம்ஐ வந்து கொடுத்து தான் வந்து நாம் நார்மல் மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருக்கிறப்ப ஸோ இஎம்ஐ கன்வெர்ட் பண்ணி தான் எனக்கு நல்லாவே வந்து ஒர்க் அவுட் ஆச்சு. எனக்கு நல்லாவே வந்து ஹெல்ப் பண்ணுச்சுன்றதை வந்து சொல்லலாம். ஸோ அதனால் இஎம்ஐ வந்து நம்ம எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து ஒரு 5 வருஷம் வந்து நான் வந்து சேர்த்து வைக்கிறேன். ஸோ 5 இயர்ஸ் வந்து நான் சேர்த்து வைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு அமௌண்ட்டு. அந்த அமௌண்ட்டு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு 1 லட்ச ரூபாய் அப்படின்னே வச்சுக்கலாமே. ஸோ இந்த 1 லட்சம் வந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்றத யோசிக்கணும். ஸோ இந்த மணி மேக்ஸ் மணி பாலிசியை வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். So money makes money policy அப்படின்னா மணி மேக்ஸ் மணி.
ஸோ ஃபஸ்ட்டு 1 இயர் வந்து நீங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அந்த 1 லேக்கோ இல்லை 2 லேக்கோ எடுத்து எஃப்டியில் வந்து போட்டிங்கன்னா அடுத்த இயர் வந்து அதோட இன்ட்ரெஸ்ட் வரும். ஸோ அதையும் சேர்த்து நீங்கள் எஃப்டியில் போடும்பொழுது உங்களுக்கு வந்து மணி வந்து மல்டிப்ளை ஆகிட்டே வரும். ஸோ நீங்கள் இந்த மாதிரியும் நீங்கள் பண்ணலாம். பட் வந்து எனக்கு வந்து என்னென்னா அன்னைக்கு ரேட்டுக்கு வந்து நான் வந்து அந்த ஃபஸ்ட்டு வீடு வந்து பார்த்திங்கன்னா நான் மண்ணில் வந்து கட்டினேன், ஆற்று மண்ணில். பட் இந்த செகண்ட் வீடு கட்டும்பொழுது எனக்கு மண் கிடைக்கல. ஸோ வந்து எம் சாண்ட் தான். ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் குவாலிட்டி வைஸும் சரி, அது காஸ்ட் ஆஃப் லிவிங்கும் சரி, அந்த ஒரு வீடு கட்டுறதுக்கே வந்து 27 எல் கிட்ட வந்துடுச்சு. அதுக்கப்புறமா இந்த வீடு கட்டினோம் பார்த்தீங்களா, இது வந்து 35க்கும் மேலே வந்துடுச்சு. ஸோ இப்போ வந்து என்னென்னா 27 எங்கே இருக்குது, 35 எங்கே இருக்குது, நம்மளுக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட 8-9 லட்சம் வந்து அதிகமாக தான் வந்து போயிருக்கோம், கண்டி வந்து கம்மியாக ஆகாது. ஸோ அப்படியும் வந்து நம்ம கால்குலேட் பண்ணலாம். அப்புறம் இன்னொரு விஷயம் எப்படின்னா, அந்த இப்போ நான் வந்து 1800 ஸ்கொயர் ஃபீட் வந்து அப்போ நான் வாங்கினேன் 7 லேக்ஸ்க்கு. பட் வந்து இப்போ வந்து 7 லேக்ஸ் கிடைக்குமான்னு கேட்டியா, ஷியோராக வந்து கிடைக்கவே கிடைக்காது. அது வந்து ரேட் வந்து எங்கேயோ 4-5 மடங்கு கூட அதிகமாக வந்து போயிட்டுருக்குது. ஸோ இந்த வீடும் வந்து பார்த்திங்கன்னா 1800 ஸ்கொயர் ஃபீட் வந்து வாங்கினது. அந்த வீடு கட்டின அமௌண்ட்டுக்கு வந்து நான் வாங்கினேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இதுவும் வந்து எனக்கு டபுள் the amount வந்து போகுது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து நம்ம வந்து EMIல கொஞ்சமாக வந்து வட்டி கட்டினாலுமே நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ப்ரீ க்ளோஷர் வந்து ஆப்ஷன் இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு 3 to 4 years வந்து நாங்கள் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு 3 to 4 இயர்ஸ்க்கு வந்து நம்மளுக்கு எல்லாமே வந்து வட்டி தான் வந்து போக ஆரம்பிக்கும். ஸோ எவ்வளோ சிக்கனமாக வந்து குழந்தைங்க சின்னதாக இருக்கிறப்பவே நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டோம்னா அதுக்கு நம்ம சேஃபர் சைடாக வந்து இருந்துக்கலாம். அந்த வந்து அந்த வட்டி வந்து இதாக நமக்கு பைசா எல்லாமே வந்து வட்டிக்கு வந்து கொடுக்க முடியாது. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 2 to 3 இயர்ஸ்லேயே வந்து EMI வந்து ப்ரீ க்ளோஷர் பண்ணிங்கன்னா ரொம்பவே வந்து பெஸ்ட்டு. ஸோ இப்படிலாம் வந்து ஒரு சில ஐடியாஸ்லாம் வந்து ட்ரிக்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணி தான் நான் வந்து EMIலேயே வந்து எல்லாமே வந்து பண்ணுவேன். ஸோ வீட்டுக்கு என்ன தேவையோ அது மட்டும்தான் வந்து நாங்கள் இது வரைக்கும் வந்து செலவு பண்ணிகிட்ருக்கோம். ஒன்றும் வந்து ரொம்ப ஹை லெவலில் வந்து நான் வந்து செலவு பண்ண மாட்டேன். ஸோ இந்த பட்ஜெட்னா ஸோ இப்போ இது தேவை இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வந்து மந்த்லி மந்த்லி பிளான் பண்ணிப்போம். ஸோ இதான் வந்து நீங்கள் வந்து ரொம்ப பொறுமையாக வந்து என்னோடய லைஃப் ஸ்டைலோ இன்வெஸ்ட்மெண்ட் பிளானிங்கும் EMIயில் எப்படி கன்வெர்ட் பண்ணி நான் வாங்கினேன் அப்படின்றத கேட்டதுக்கு மிக்க நன்றிகள். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until stay with me Hema. Bye.